வரதனிடத்திலேயே ஈடுபட்டு சோதி அனந்தன் கலியில் தொழுதர நின்றனே என்னும்படியாக அனந்தாழ்வானுடைய அபராவதாரமாக மற்றொரு அவதாரமான சுவாமி ராமானுஜராலே ஆராதிக்கப்படக்கூடிய வரதனிடத்தில் இருந்து விடை கொண்டு இளையாழ்வாரை திருவரங்க திருப்பதிக்கு அழைத்து வரக்கூடிய பெரும் பொறுப்பு ஆளவந்தார் மூலமாக பெரிய நம்பிகளிடத்தில் ஒப்படைக்கப்பட்டது. பெரிய நம்பிகளை அழைத்து ஆளவந்தார், நீர் காஞ்சிபுரத்திற்கு விரைந்து சென்று இளையாழ்வாரை இங்கே அழைத்து வர வேண்டியது. நமக்கு பிறகு இந்த சத்சம்பிரதாயத்தின் தலைமை பொறுப்பை ஏற்கக்கூடியதான வல்லமை பெற்றவன் இளையாழ்வாராக இருப்பதினாலே அவரை நீர் அழைத்து வர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். பெரிய நம்பிகளும் தன் ஆச்சாரியருடைய நியமனம் இது என்பதை உணர்ந்தவராக அந்த ஆச்சாரியரிடத்தில் விடை பெற்றுக் கொண்டு, ஆச்சாரியனை விட்டு பிரிகிறோமே என்னும் வருத்தம் உள்ளத்திலே இருந்தால் கூட அந்த ஆச்சாரியனுடைய கைங்கரியம் அவருடைய திருவுள்ளம் உகக்கும்படியான காரியத்தை செய்வதுதான் அதிமுக்கியம் என்பதை உணர்ந்தவராகத்தான் வெகு வேகமாக திருவரங்க திருப்பதியிலிருந்து புறப்பட்டு காஞ்சிபுரத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். இளையாழ்வாரோ இப்பொழுது யாதவ பிரகாஷருடைய எந்த விதமான நிர்பந்தங்களும் இல்லாமல் சாலை கிணற்றிலிருந்து வரதனுக்கு தினந்தோறும் தீர்த்தம் கொண்டு வந்து சமர்ப்பிக்க வேண்டியது. அந்த வரதனுடைய நித்தியோத்சவ, பக்ஷோத்சவ, மாசோத்சவ, சம்பத்சரோத்சவங்கள் என்னென்ன உண்டோ அந்த உற்சவங்களிலெல்லாம் அனுபவித்து அனுபவித்து பெருமானை சேவிக்க வேண்டியது. யதோச்சிதமான என்னென்ன கைங்கரியங்கள் அந்த பெருமானுக்கு உகப்பாக இருக்குமோ அவற்றையெல்லாம் திருக்கச்சி நம்பிகள் மூலமாக அறிந்திருந்து அத்தகையதொரு உயர்ந்த கைங்கரியங்களை செய்து கொண்டு வரதனை தவிர்த்து தனக்கு வேறொரு புருஷார்த்தம் இல்லை என்னும் பாவத்துடன் அங்கே காஞ்சிபுரத்தில் வசித்துக் கொண்டிருக்கிறார். மனதில் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் கலக்கம் நேரிட்டால் அவருக்கு ஆறுதல் சொல்வதற்காகத்தான் அங்கே திருக்கச்சி நம்பிகள் இருக்கிறாரே, காஞ்சி பூர்ணர். இப்படியாக இவர்கள் இருவருடைய சங்கமம் உடன் வரதனுடைய சங்கமம், திரிவேணி சங்கமம். காஞ்சிபுரத்தில் மூன்று நதிகள் சங்கமிக்கின்றன. பாகு நதியான செய்யாறு, க்ஷீர நதியான பாலாறு, வேகவதியான சரஸ்வதி, இப்படி மூன்று நதிகளும் ஒன்றாக சங்கமிக்கின்றன. ஆகையால் தான் பிரயாக கஷேத்திரத்தை காட்டிலும் காஞ்சிபுரத்திற்கு ஏற்றம் அதிகம்.
ஏனென்றால் பிரயாகையில் அந்தர்வாகினியாகத்தான் சரஸ்வதி தேவி உள்ளேதான் அவள் பிரவகிக்கின்றாள். அந்தர்வாகினி என்றால் மேலே தண்ணீர் அவள் வருவது தெரியாது. கங்கையும் யமுனையும் சங்கமிக்கின்றன. அடியில் அந்தர்வாகினியாக அதில் கலந்தவளாக சரஸ்வதி இருக்கின்றாள். ஆனால் காஞ்சிபுரத்தில் வேகவதியான சரஸ்வதி, பாகு நதியான செய்யாறு மற்றும் க்ஷீர நதியான பாலாறு என்று மூன்று நதிகளும் ஒன்றாக சங்கமிப்பதினாலே பிரயாகை என்னும் சங்கம கஷேத்திரத்தை காட்டிலும் இது புண்ணிய பூமி என்று பெரியோர்கள் இதனுடைய பிரபாவத்தை கொண்டாடுகிறார்கள். ஆனால் காலத்தின் கோலாகலத்தை என்ன சொல்லுவது? கலியானது நம்மை துன்புறுத்துகிறதே சுவாமி. இந்த மூன்று நதிகளிலும் தற்பொழுது ஒரு சொட்டு தண்ணீர் கூட இல்லை என்பதுதான் விதி வலியது என்பதை நமக்கு காண்பிக்கிறது. எத்தகையதொரு மகாத்மியம், எப்படி ஒரு பெருமை இதற்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் நாம் யாருமே இதனை உணர்ந்ததாக தெரியவில்லை. இந்த மூன்று நதிகள் சங்கமிக்கக்கூடிய சங்கம கஷேத்திரமாக காஞ்சிபுரம் இருப்பதை போன்று தற்பொழுது திருக்கச்சி நம்பிகள், பகவத் ராமானுஜராம் இளையாழ்வார் மற்றும் வரதராஜ பெருமாள் இவர்கள் மூவரும் சங்கமித்துக் கொண்டு சல்லாபித்துக் கொண்டிருக்கிறார்கள். பரமசௌக்கியமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். வரதன் தான் தியாகராஜன் என்று பெயர் பெற்றவனாய் இருக்கிறானே, அந்த பெயருக்கு பொருத்தமான காரியத்தை செய்ய வேண்டாமா? அத்தகையதொரு காலமும் வரதனுக்கு வாய்த்து விட்டது. பெரிய நம்பிகள் துரித கதியில் திருவரங்க திருப்பதியிலிருந்து புறப்பட்டு காஞ்சிபுரத்திற்கு பெருமாள் கோவிலுக்கு வந்து சேர்ந்தார். கோவிலிலிருந்து பெருமாள் கோவிலுக்கு வந்து சேர்ந்தார். இதுவரையிலும் இளையாழ்வாரை பார்த்தது இல்லை. ஆளவந்தார் மூலமாக கேள்விப்பட்டிருக்கிறார். அது தவிர அவ்வப்பொழுது தொண்டை மண்டலத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய ஸ்ரீவைஷ்ணவர்கள் இளையாழ்வாரின் பிரபாவத்தை ஆளவந்தாருடைய சந்நிதியில் விண்ணப்பிக்கும் பொழுது அருகே இருந்து கேட்டுக்கொண்டு ஆனந்தித்திருக்கிறார் பெரிய நம்பிகள். இப்பொழுது முதல் முதலில் இளையாழ்வாரை பார்க்க வருவதினாலே திருக்கச்சி நம்பிகளை அழைத்து யார் இளையாழ்வார் என்று கேட்கிறார். திருக்கச்சி நம்பிகள் எவ்விதம் ஆளவந்தாருக்கு இளையாழ்வாரை காண்பித்துக் கொடுத்தாரோ அதுபோன்று பெரிய நம்பிகளுக்கும் இளையாழ்வாரை காண்பித்துக் கொடுத்தார். ஒரு நாள் பின் மாலை பொழுது கதிரவன் குடதிசை சிகரம் வந்தணையக்கூடிய அந்த சந்தர்ப்பம், வரதனுடைய சன்னதியில் பெருமானுக்கு விஸ்வரூப திருவாராதனங்கள் நடைபெற வேண்டிய சமயம் அது. வழக்கம் போல இளையாழ்வார் ஒரு குடத்தை கையில் எடுத்துக்கொண்டு சாலை கிணறுக்கு வந்திருக்கிறார். அந்த சாலை கிணற்று தீர்த்தத்தை பெருமானுக்கு கொண்டு போய் சமர்ப்பித்து அப்பொழுது விஸ்வரூபம் முடிந்து பெருமாளுடைய திருவாராதனங்கள் கிரமமாக நடைபெற வேண்டும். இப்பொழுது போன்ற வசதி வாய்ப்புகள் கிடையாது.
இருள் பிரியக்கூடிய சமயம் அது. இருளும் ஒளியும் ஒன்றாக சங்கமித்துக் கொண்டிருக்கின்றன. கொஞ்சம் கொஞ்சமாக இருள் பிரிந்து ஒளி வந்து கொண்டிருக்கிறது. சாலை கிணற்றிலிருந்து தீர்த்தத்தை சுமந்து கொண்டு இளையாழ்வார் தன்னந்தனியாக வந்து கொண்டிருக்கிறார். அவர் வரக்கூடிய பாதையை திருக்கச்சி நம்பிகள் மூலமாக அறிந்திருந்த பெரிய நம்பிகள் அங்கே இளையாழ்வாரை தான் ஆகர்ஷிப்பதற்காக, தன் பக்கல் ஈர்ப்பதற்காக தன் ஆச்சாரியன் ஆளவந்தாரை தியானம் செய்து கொண்டு அந்த ஆளவந்தார் அருளிச் செய்த 8 கிரந்தங்களில் மிக மிகச் சிறப்பு வாய்ந்ததும் உடனேயே மக்களுக்கு ஹிருதயத்தை கொள்ளை கொள்ளக்கூடிய வலிமை பெற்றதுமாய் விளங்கும் ஸ்தோத்திர ரத்னம் என்னும் அந்த ஸ்தோத்திரத்திலிருந்து ஒரு ஸ்லோகத்தை உரத்த குரலில் பாடிக்கொண்டிருக்கிறார். ஸ்வாபாவிகானவதிகாதிசயேஷித்ருத்வம் நாராயணா த்வயி ந மிருஷ்யதி வைதிகः கஹ பிரம்மா சிவசதமகः பரமஸ்வராடிதி ஏதேபி யஸ்ய மகிமார்ணவ விப்ருஷஸ்தே. இது ஆளவந்தாருடைய ஸ்தோத்திர ரத்னத்தில் 11வது ஸ்லோகம். ஸ்வாபாவிகானவதிகாதிசயேஷித்ருத்வம் நாராயணத்வயி ந மிருஷ்யதி வைதிகः கஹ. நம்மை போன்றவர்களுக்கு ஸ்லோகங்களை சொன்னால் உடனே அர்த்தம் புரியாது. ஸ்லோகத்தை சொல்லி விளக்கம் சொல்லி மறுபடியும் ஒரு முறை சொல்லி 10 நாட்களுக்கு பிறகு மறுபடியும் ஒரு முறை நான் சொன்னேனே ஞாபகம் இருக்கிறதா என்று கேட்டு அப்படியும் சொல்லி வைத்தால் கூட ஏதோ சொன்னீரே சுவாமி, ஏதோ ஒரு ஸ்லோகத்தை சொன்னீரே, யாரோ ஒருத்தர் சொன்ன ஸ்லோகத்தை சொன்னீரே என்பதாக நம்மை பார்க்கும் பொழுது கேள்வி கேட்டுக் கொண்டிருப்போம். இளையாழ்வாரை போன்ற மகான்களுடைய நிலை எத்தகையது? அப்படியே தோளில் அந்த குடத்தை தூக்கி கொண்டு வருகிறார். பெருமாளுக்கு தீர்த்தம் சமர்ப்பிக்கும் பொழுது அந்த குடத்தை கையில் கீழே தொங்கவிடக்கூடாது. தோளுக்கு மேலாக அந்த தீர்த்த பாத்திரத்தை ஏந்தி கொண்டு வர வேண்டும். இவையெல்லாம் வைதிக ஆச்சாரங்கள். சுவாமிக்கு திருவாராதனம் நடைபெறக்கூடிய சமயத்தில் மணி அடிப்பது என்றால் ஒரு சிலர் இப்படி கையை தொங்கவிட்டுக் கொண்டு மணி அடிப்பார்கள். அப்படி அடிக்கக்கூடாதாம். கண்டை இரண்டு பக்கமும் மணியை இப்படி அடிக்க வேண்டும். இடு நம்முடைய கைகளை கொண்டு செல்லக்கூடாது. எம்பெருமானுக்கு சமர்ப்பிக்கக்கூடிய புஷ்பங்கள் வஸ்திரங்கள் எதுவாக இருந்தாலும் இப்படி ஏந்தி கொண்டு செல்ல வேண்டும். அதிலும் குடத்தில் தண்ணீர் சுமந்து வருவது என்றால் இப்படி தோள்களில் வைத்துக் கொண்டு வர வேண்டும். இளையாழ்வார் தோளில் குடத்துடன் வந்து கொண்டிருக்கிறார். பெரிய நம்பிகள் அவரை பார்த்தும் பார்க்காதது போன்று, அவரை பார்த்துத்தானே இதை பாடுகிறார்.
ஆனால் பார்த்தும் பார்க்காததை போன்று பெரிய நம்பிகள் இந்த பாசுரத்தை மெய்மறந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஸ்வாபாவிகானவதிகாதிசயேஷி திருத்வம் நாராயணத்வயி நமிருஷ்யதி வைதிகா கஹ. என்னப்பனே பிரபோ தேவதேவா சர்வேஸ்வரா புருஷோத்தமா வாசுதேவா, தேவும் எப்பொருளும் படைக்க பூவில் நான்முகனை படைத்த தேவன் எம்பெருமானே, யதோ வாச்சோ நிவர்த்தந்தே அப்பிராப்பிய மனசாசக என்று வேதங்களினாலே போற்றுதலுக்குரியதான பரம்பொருளே, உன்னை எந்த வைதிகன்தான் ஒப்புக்கொள்ள மாட்டான், உன்னுடைய பிரபாவத்தை யார்தான் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். இந்த ஸ்லோகத்துடைய அர்த்தானுசந்தானம். இவர் அந்த ஸ்லோகத்தை சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே இளையாழ்வார் அந்த தோளில் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய குடத்துடன் அப்படியே நின்று லயித்து அதனுடைய அர்த்தங்களில் ஈடுபட்டிருக்கிறார். வைதிகான் என்றால் என்ன பொருள்? நன்கு குடிமை வைத்துக் கொண்டு 12 திருமண்காப்புடன் எப்பொழுதும் அந்த வேஷத்துடன் இருப்பாரே அவர்தான் வைதிகமா? வைதிக வேஷத்துடன் இருப்பவர் மட்டும்தான் வைதிகர் இல்லையே, நாம் அனைவருமே வைதிகர்கள். ஏனென்றால் நாம் எல்லோரும் வேதத்தை ஒப்புக்கொள்பவர்கள், வேதம் காட்டும் வழியில் நடப்பதற்கு முயற்சிப்பவர்கள். நமக்கு பரம பிரமாணமாக வேதம் உள்ளது என்பதை நன்கு உணர்ந்திருப்பவர்கள் நாம் என்பதினாலே நாம் எல்லோருமே வைதிகர்கள் தான். வேதம் காட்டிய வழியில் நடக்கக்கூடிய எவனொருவன்தான் எம்பெருமானே நீயே பரதத்துவம் என்பதை ஒப்புக்கொள்ளாமல் இருப்பான். இதுதான் இந்த ஸ்லோகத்தின் திரண்ட பொருள். நாராயண தொயினமிருஷ்யதி வைதிக கஹா. யாரப்பா ஒருவன் பரம்பொருள் நாராயணன் இல்லை, பிரம்மாச்ச நாராயணஹ சிவச்ச நாராயணஹ சக்கரச்ச நாராயணஹ என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருப்பது அனைத்தும் பொய் என்று சொன்னானேயானால் அவனை நாம் வைதிகன் என்று ஒப்புக்கொள்வோமோ? சாஸ்திர வரம்பை மீறியவனவன், சாஸ்திரத்தை ஒப்புக்கொள்ளாதவன். நமக்கும் அவர்களுக்கும் என்ன சம்பந்தம்? இனி நமக்கு அவர்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்பதாக நாம் அவருடையதான சங்கத்தை விடுத்து, அசத்சங்கத்தை விடுத்து சத்சங்கத்தில் தானே சேருவோம். அப்படி பரமாத்மாவுடைய பிரபாவத்தை ஒருவன் ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் அவனை நாம் நம்முடைய கோஷ்டியில், நம்முடையதான திரளில் சேர்த்து கொள்ள முடியாது இல்லையா? அது இல்லை. ஒரு சந்தேகம் இருக்கிறதே இந்த இடத்தில். இந்த வேதம்தானே பகவான் ஸ்ரீமன் நாராயணன் தான் பரதத்துவம் என்று சொல்லுகிறது, சரி. ஆனால் அதே வேதத்தில் ஒரு இடத்தில் ஹிரண்யகர்ப்ப சமவர்த்ததாக்ரே என்று பிரம்மாவை பெருமையாக சொல்வதைப் போல தோன்றுகிறதே.
வேறொரு இடத்தில் இந்திரோ மாயாபிப் புருரூப ஈயதே என்று இந்திரனுக்கு முக்கியத்துவம் சொல்வதை போன்று தோன்றுகிறதே. வேறொரு இடத்தில் சிவயேவ கேவலஹா என்று பரமேஸ்வரனுக்கு முக்கியத்துவம் சொல்வதை போன்று தோன்றுகிறதே. ஆனால் நீங்கள் சொல்லுவதை பார்த்தால் பகவான் ஸ்ரீமன் நாராயணன் தான் பரதத்துவம் என்பது எப்படி ஒப்புக்கொள்ள முடியும் என்று உண்மையிலேயே வைதிக லட்சணத்துடன் இருந்து வைதிக தர்மத்தை ஒப்புக்கொள்பவராக இருந்தால் கூட ஒரு சந்தேகம் உண்டாகுமே என்றால் அந்த சந்தேகத்திற்கு இந்த ஸ்லோகத்தின் இரண்டாவது அடியில் ஆளவந்தார் பதிலுரைக்கிறார். அது ராமானுஜருக்கு புரிந்தது. அவர் வழி நடக்கும் நமக்கும் கட்டாயம் புரியும்.